வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகலாம். ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சந்திப்பு என்னை பொறுத்தவரை செங்கோட்டையன் பளிச்சு பதில். வாங்க வீடியோவை உண்மாக்கலாம். அதாவது அதிமுகவின் மறைவுக்கு பிறகு பல்வேறு அரசியல் காரணங்களாகவே எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச்செயலாளராக பதவி ஏற்றார். அந்த நிலையில்தான் இதனைத் தொடர்ந்து அதிமுகவின் பொதுக்கூட்டம் ஒன்றை நடத்தி ஓ பன்னீர்செல்வம் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். குறிப்பாக சொல்ல போனால் அதிமுகவின் மூத்த அமைச்சர்கள் மிகவும் முக்கியமானவர் தான் செங்கோட்டையன். இவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே கட்சியில் அடிமட்ட தொண்டத்திலிருந்தும் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலும் உள்ளிட்ட பதவிகளெல்லாம் வகித்து வந்தவர். இந்த நிலையில்தான் இப்பொழுது இருக்கும் அதிமுகவின் மூத்த தலைவராக இருந்த மைத்ரேயன் மற்றும் அன்வர் ராஜா ஆகியோரெல்லாம் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள். தற்பொழுது அதிமுகவில் ஒரு சில மூத்த அமைச்சர்கள் மட்டுமே கட்சியில் இருக்கிறார்களாம். அதன்படிதான் தென் மாவட்டங்களில் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்களை திண்டுக்கல் சீனிவாசன், எஸ்பி வேலுமணி ஆகியோரெல்லாம் மிக முக்கியமாக இதில் கருதப்படுகிறதா. அந்த வகையில் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அதிமுகவின் பரிச்சயிக்கப்பட்ட முகம்தான் எம்ஜிஆரின் தீவிர விசுவாசியாக இருந்தவர்தான் செங்கோட்டையன். செங்கோட்டையனை பொறுத்தவரை அதிமுகவின் மூத்த தலைவர் ஒருவராக உள்ளார். குறிப்பாக அரசியல் அனுபவம் வாய்ந்த இவர் ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு பேசிவிட மாட்டார். எதையுமே நிதானமாக கையாளக்கூடிய நபர் என்று அரசியல் இருக்கும் அனைவருக்குமே இது தெரிந்த உண்மையாக கூறப்படுகிறதா. அந்த வகையில்தான் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்த காலத்திலே செங்கோட்டையன் ஓரங்கட்டப்பட்டார். பின்னர் எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இணைந்து ஆதரவு தெரிவித்தாராம். மேலும் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆவதற்கு பதிலாகவே செங்கோட்டையன் தான் முதலமைச்சராக இருக்க வேண்டிய என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த காலகட்டத்தில் கூட இந்த சூழலில் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகளால் கடந்த சில மாதங்களாகவே செங்கோட்டையன் அதிருப்தியில் இருந்து வந்ததாக செய்திகள் வெளிவந்தன. மேலும் சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்டோரெல்லாம் மறைமுக உறவை வைத்திருந்தார். அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்களும் அடிபட்டு வந்தது. இந்த நிலையில்தான் அண்மையில் அதிமுகவின் முக்கிய பொறுப்பிலிருந்து விலகியவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் காலக்கெடு விதித்தார் செங்கோட்டையன் அவர்கள். இதனைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியோ கட்சி பொறுப்புகளிலிருந்தும் அவரை நீக்கி உத்தரவிட்டாராம். இதனைத் தொடர்ந்து டெல்லி சென்ற செங்கோட்டையன் மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து வந்தார். மறுபுறமோ அதிமுகவிலிருந்து விலகியவர்களை இணைய வேண்டும் என்று செங்கோட்டையன் கூறிய கருத்துக்களை டிடிவி தினகரனும் சசிகலா மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரெல்லாம் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும்படி எடப்பாடி பழனிசாமிக்கு மிக அதிர்ச்சியும் ஏற்படுத்தியதாம். மேலும் பல்வேறு அரசியல் காரணங்களுக்காகவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிய டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் ஆகியோரெல்லாம் விலகினார்கள். அது மட்டுமன்றி மேலும் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளர் என்றால் நாங்கள் ஒருபோதும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் இணைய மாட்டோம் என்று உறுதியாகவே தெரிவித்தார் அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள். இப்படி சூழ்நிலையில்தான் டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை சந்தித்து பேசியுள்ளாராம். இந்த சந்திப்பு தான் ஒரு மிக முக்கியமாக வாய்ந்ததாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்த நிலையில்தான் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர் சந்தித்த செங்கோட்டையன் இன்றைய தினம் அரசியல்வாதியாக யாரையும் நான் சந்திக்கவில்லை, திருமண நிகழ்ச்சிக்காகவே சென்னை வந்துள்ளேன்.
ஓபிஎஸ் டிடிவி தினகரனை சந்தித்து குறித்து அவர்களிடம்தான் கண்டிப்பாக நீங்கள் கேட்க வேண்டும் என்று கூறினாராம். என்னை பொறுத்தவரை அனைவருமே ஒன்றிணைய செயல்பட வேண்டும், ஒன்றிணைந்தால் மட்டுமே வெற்றி பெற வேண்டும் நினைக்கிறேன் என்று மறுபடியும் செங்கோட்டையன் அவர்கள் அதை உறுதிப்படுத்தியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.